ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. ரொம்பவே அழகான காட்சிகள், அடுத்தடுத்து ஹாப்பியான அப்டேட்ஸு. ஸோ ஹாப்பியான சீன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ரொம்ப ஹைலைட்டடான விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி மீனா வந்து கோமதி அம்மாவுக்கு வளையல் கொடுத்தது ரொம்ப சூப்பர். இந்த சீரியலை பொறுத்தவரையிலும் ஒவ்வொருத்தரோட பாண்டிங் அதுக்குள்ளே காட்டியிருப்பாங்க. அதில் உண்மையாலுமே மாமியார் மருமகள் அப்படிங்கிற ஒரு பாண்டிங்கில் ஃபஸ்ட் பிளேஸில் அந்த மாமியார் மருமகள் அப்படிங்கிறதுல மீனாவும் கோமதி இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு சொல்லாத ஒரு ஃபீல் நமக்கே தெரியும். அந்த வளையல் வந்து ரொம்ப எமோஷனலாக இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மகனாக ஒரு சந்தோஷம் தானே படணும். ஏன்னா அவர் கேட்ட 2500 ரூபா கொடுக்க முடியலையா, இங்கே மாமியாருக்கு வளையல் வாங்கி கொடுக்குறாங்கன்ட்டு ஒரு கோவம். அந்த கதவு சாத்தினதுலேயே டப்புன்னு நமக்கும் கேட்டுச்சு, ஒரு மூஞ்சில் அடித்த மாதிரி. ஸோ இருந்தாலும் அம்மாவுக்கு கொடுக்கும்போது ஒரு மகன் சந்தோஷம் தானே படணும். என்னோட மைண்ட் வைஸ் இந்த இடத்துல இருந்தது. அடுத்து நிஜ வாழ்க்கையிலேன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ சரண்யா பார்த்தீங்கன்னா நிரோஷா மேம் கூட ரொம்ப க்ளோஸு. அவங்களோட அப்டேட்ஸ்லாம் பார்க்கும்போது தெரியுது, நிரோஷா அம்மாவுடைய அம்மா, அதாவது ராதிகா அவங்க அம்மா தவறின தருணத்தில் கூட நம்ம சரண்யா கூடவே இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சீரியல் கடந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்னு இருக்குது. ஏன்னா சீரியலில் தங்கமயிலும் அவங்களும் அவ்வளோ க்ளோஸாக இல்லை, பட் ஆனால் நிஜத்தில் க்ளோஸு. அதே மாதிரி சீரியலில் ரொம்ப க்ளோஸாக மீனாவும் நிரோஷ் அம்மாவும், அதாவது கோமதி அம்மாவும். ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம், ரொம்ப நாள் தாங்க மாட்டார், தாக்கு பிடிக்க மாட்டார் அப்படின்ட்டு. எஸ், 1 மந்த்துங்கிறது ஒரு 3 மந்த்ஸ் காட்டுவாங்க. அங்கே போய் இஎம்ஐ அது இதுன்னு நல்லா வசமாக மாட்டுவார். அதுலேயும் ஒரு ரூபா கூட மீனா கொடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இல்லை, கரெக்டு தானே? நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கிறோம், அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது அந்த இதெல்லாம் அவங்களும் காட்ட தான் செய்வாங்க. அதனால் ஒரு மாதம் கூட தாக்கு பிடிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ட்ராக்ல சொன்னது சூப்பராக இருந்தது. இன்னொரு ஹைலைட்டான விஷயம், ச்சே இந்த குமாரை வேற நான் கெட்டவனாகவே பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறதான். அந்த பையன் நல்லவன் ஆகிட்டான் லக்ஸ் அப்படின்னு எனக்குள்ளேயே நானே சொல்லிக்கிட்டே பார்த்துட்ருக்கேன். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது இன்றைக்கி அவரோட சீன். அரசியை நினச்சி ஃபீல் பண்ணதாக இருக்கட்டும், பாட்டியோட அந்த 70வது பிறந்தநாளுக்கு எல்லாத்தையும் கூப்பிடணும் அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும், பாட்டி தாத்தா கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் யாருக்காக இருந்தாலும் அந்த ஒரு ஃபீல் வரும் இல்லையா? அது ரொம்ப அழகாக குமார் பண்ணியிருப்பார். ஸோ இந்த இடத்துல குமார் திருந்தி காட்டினது ரொம்ப பார்க்க அழகாக இருக்குது. ஏன்னா எல்லாத்தோட சீனை விட இப்போல்லாம் குமார் சீன் வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா ஒரு மனுஷன் திருந்துறது தான் அவன் வாழ்க்கையில் அவ்வளோ அழகான விஷயம். ரொம்ப ஹைலைட்டடான பேக் டு பேக் சீன்ஸ் இருக்குது. அடுத்து இந்த பர்த்டே இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு கோமதியோட தம்பி டிபார்ட்மெண்ட் ஆரம்பிக்கிற மாதிரியான நகர்வுகள் வரலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். செந்தில் சிரமப்பட போகிறது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அடுத்து ஜாயின்ட் ஃபேமிலி தானே பிஎஸோட அழகே. உங்களுடைய கருத்துக்கள். சீரியஸ்லி இன்னைக்கு ஹேமா, அதாவது மீனாவாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. கோமதி அம்மாவோட அவங்களோட பாண்டிங் அந்த ஃபீல்னு அவ்வளோ அழகாக கேரி பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய ஆக்டிங்க்கு எப்போவுமே ஒரு பெரிய ஃபேன் தான். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ்லாம் அவங்க அழகாக காட்டுவாங்க. ஜாலியாக இருக்கிறதா இருக்கட்டும், அடுத்தவங்களை சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும். PS 1லேருந்து 2 வரைக்கும் அவங்க வந்து அவங்களோட கேரக்டர் மேலே ஒரு சந்தேகம் இருக்கும். PS 2ல இல்லை, PS 1ல. பட் அவங்க நல்லவங்களாவே கடைசி வரைக்கும் இருந்திருக்காங்க சீரியலில். ஓகேவா? ஒரு புரிதலுக்கு ஸ்டேடியம்.